விவசாயத்தை காக்கணும். நம்ம விவசாயம் காத்தா தான் நாடு நாடு வந்து செழிப்பாக இருக்கும். மற்ற என்ன தொழில் வளர்ந்தாலும் விவசாயம்தான் வந்து நம்ம நாட்டோட முதுகெலும்பு. அதனால வந்து அவங்க ரோட்டோரம் விற்கிறவங்கள வந்துட்டு ரொம்ப ஏழையாக தான் இருப்பாங்க அவங்க. அவங்களால வந்துட்டு என் அதிலலாம் வந்து ரொம்ப லாபம் கிடைக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால ரொம்ப பேரம் பேசாத அதெல்லாம் பொருளெல்லாம் வாங்கிக்கோங்க. ஆனால் நான் ரொம்ப பேரம் பேசுவேன், சும்மாவே தமாஷுக்கு பேச பேரம் பேசுவேன். ஆனால் பேரம் பேசி விலையை குறைச்சிட்டு அவங்க சொன்ன விலையை விட டபுள் மடங்கு கொடுத்துட்டு வருவேன். அதோட அதுதான் என்னோடய பழக்கம். அதே போல் நீங்களும் வந்துட்டு பேரம் பேசாத வாங்குங்க. அவங்களுக்கு சின்ன உதவி நம்மளால் கிடைக்கட்டும். நாம் வந்து விவசாயத்தை காப்போம், நாட்டை காப்போம். நம்மளால் முடிஞ்ச உதவி. Okay, bye. Hi friends, நாங்கள் இன்னும் காரில் ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அதுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் த்ரீ ஹவர்ஸ் ஆகும். வழியில் வந்து மடப்பள்ளி என்ற இடத்துல, விழுப்புரம் மாவட்டம் நினைக்கிறேன். அங்கே கொஞ்சம் நிறுத்தி பலாப்பழம் வாங்கினோம். எங்கள் வீட்லேயே பலா மரம் இருக்குது, பழம் காய்க்கும். இருந்தாலும் நாங்கள் இங்கே வ வழியில் வாங்கினோம். இது வந்துட்டு முப்பது ஆ இருபத்தஞ்சி ரூபான்னாரு, முப்பது ரூபா சொன்னார். நான் இருபத்தஞ்சி ரூபான்னு கேட்டு கேட்டேன். ஆனால் வந்து கொடுத்தது வந்து ஐம்பது ரூபாவாக கொடுத்தேன். சரியா? அதுக்கப்புறம் அவரோட பேட்டி, அவரை வந்து பேட்டி எடுத்து போட்டிருக்கு, அதையும் பாருங்கள் வீடியோவில். அதுக்கப்புறம் எங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய சிறிய உதவியை செஞ்சுட்டு வந்தேன். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். பலாப்பழம் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஆ ஆ பலாப்பழம் பலாப்பழம் வந்து கால்சியம்லாம் நிறைய இருக்குது. அளவோடு சாப்பிட்ணும். அளவோடு சாப்பிட்டு இல்லைன்னா சூடாயிடும் ரொம்ப. அது அதனால பார்த்து சாப்பிடுங்க. ஓகே, பாய் பாய். என்னோடய வீடியோ பாருங்கள். Selvi Raj family, பாய். விவசாயத்தை காக்கணும். நம்ம விவசாயம் காத்தா தான் நாடு நாடு வந்து செழிப்பாக இருக்கும். மற்ற என்ன தொழில் வளர்ந்தாலும் விவசாயம்தான் வந்து நம்ம நாட்டோட முதுகெலும்பு. அதனால வந்து அவங்க ரோட்டோரம் விற்கிறவங்கள வந்துட்டு ரொம்ப ஏழையாக தான் இருப்பாங்க அவங்க. அவங்களால வந்துட்டு என் அதிலலாம் வந்து ரொம்ப லாபம் கிடைக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால ரொம்ப பேரம் பேசாத அதெல்லாம் பொருளெல்லாம் வாங்கிக்கோங்க. ஆனால் நான் ரொம்ப பேரம் பேசுவேன், சும்மாவே தமாஷுக்கு பேச பேரம் பேசுவேன். ஆனால் பேரம் பேசி விலையை குறைச்சிட்டு அவங்க சொன்ன விலையை விட டபுள் மடங்கு கொடுத்துட்டு வருவேன். அதோட அதுதான் என்னோடய பழக்கம். அதே போல் நீங்களும் வந்துட்டு பேரம் பேசாத வாங்குங்க.
அவங்களுக்கு சின்ன உதவி நம்மளால கிடைக்கட்டும். நாம் வந்து விவசாயத்தை காப்போம், நாட்டை காப்போம். நம்மளால முடிஞ்ச உதவி. ஓகே, பாய்.
நல்லா அழகாக நல்லா இருக்குங்க. நம்மள்ட்ட எப்பயுமே அந்த கடை வந்து வருஷம் வருஷம் நம்ம கடை இங்கே தான் இருக்கும்.
ரோடு எங்கே போட்டிருக்கீங்க சொல்லுங்கள்.
இது வந்து மடப்பட்டது.
ஆ
இந்த இடத்துல வந்து பலாப்பழம் எப்பயுமே வருஷம் தான் நாங்கள் போடுவோம்.
ம்
சுவீட்டாக இருக்கும் பலாப்பழம், நம்பி வாங்கிட்டு போகலாம். கேஜி முப்பது ரூபா போகிறோம், இருபத்தஞ்சி ரூபாவும் கொடுக்குறோம் கேஜி.
ம் ஆ சரி, இந்த பலாப்பழம் விற்று நீங்கள் எப்படி இப்போ குடும்பத்தை ரன் பண்ணுறீங்க?
அப்புறம் என்னக்கா பண்ணுறது? அப்புறம் இதை வச்சு தான் பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் வேறு என்ன பண்ணுறது?
ஆ
வருஷத்துக்கு ஒரு டிப்பு இதில் வந்து எதோ கூலி வேலைக்கு போனாலும் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா கிடைக்கும். சரி, எப்படியோ உட்காந்துக்கிட்டு ஏதோ பார்த்துட்டு பிள்ளை குட்டி பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆ
வேறு என்ன பண்ணுறோம்?
பசங்க என்ன பண்ணுறாங்க? எத்தனை பசங்க உங்களுக்கு?
பசங்க எனக்கு நாலு பசங்க.
நாலு பசங்களா?
ஆ நாலு பசங்க, பொண்ணு ரெண்டு, பையன் ரெண்டு.
நாலு படிக்கிறாங்களா எல்லாரும்?
ஆ எல்லாம் படிக்கிறாங்க. புள்ள வந்து இப்போ காலேஜ் போக போகுது.
ஆ காலேஜ் போக போதா? என்ன படிக்கிறாங்க காலேஜில்?
ஆ க என்னங்க காலேஜ் வந்து இது பேங்க் மேனேஜருக்கு படிக்கிறாங்க.
என்ன படிக்கிறாங்க? பேங்க் மேனேஜருக்கா?
ஆ இது இதுதான் இது இதை வச்சு தான் பொழப்பு ஓட்டிக்கிட்டு சம்பாரிச்சு.
ஓ, பிகாமா? பிகாமா?
ஆமாங்க, இதே இதை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
ஆ சரி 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 சரி.
ஆ
ஓகே, நல்லா வியாபாரம் ஆகுதா? ஆனால் ஆ
எங்கே ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லைக்கா. ஏதோ ஏதோ ஒரு ரெண்டு மூணு உங்களை மேலே என்ன நாலஞ்சு வண்டி நின்னா தான் பத்து காய் அழுகிட்டாலும் தூக்கி போட வேண்டியது தான், அவ்வளோதான்.
ஆ ஆமாம், அதுவும் போயிடும் இல்லையா?
ஆமாம், அப்போ வேறு என்ன பண்ண முடியும் நாங்கள்?
ஆ
இதை வச்சு தான் ஏதோ ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
சரி சரி. உங்கள் சாப்பாடெலாம் எப்படி சாப்பிடுவீங்க இங்கே?
சாப்பாடு வீட்டிலேருந்து தாங்க செஞ்சு எடுத்துகிட்டு வருவோம்.
வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்து?
ஆமாம், இங்கே வாங்கிட்டு வந்து சாப்பிட முடியாதுல்ல, கட்டுப்படி ஆகுதில்ல.
ம்
வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட முடியாது, வீட்டிலேருந்து தான் வாங்கிட்டு வந்து ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே இங்கே தான் படுத்துக்குவோம்.
ம் ம்
எல்லாமே இங்கே தான்.
அப்படியா? பயமாக இருக்காதா நைட்டில் எப்படி படுத்து?
பயமாக தான் இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுறது? பாம்பு இருக்கும், எல்லாமே தான் இருக்கும் இந்த இடத்துல.
ஆ ஆ
ஏதோ பார்த்துக்கிட்டு ஏதோ இது பண்ண வேண்டியது தான். ஆண்டவன் ஒருத்தர் இருக்கிறான், அதை நினச்சின்னு போக வேண்டியது தான்.
அப்படியா? பழம் பழம்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு பழம் எவ்வளோன்னு விற்பீங்க?
இது பழம் வந்து கேஜி கணக்கா.
ஆ ஆ
கேஜி வந்து அஞ்சு கிலோ வரும், பத்து கிலோ வரும், அதுக்கு தகுந்தபடி. இப்போ நாங்கள் முப்பது ரூபா சொல்கிறோம், அங்கே ஒரு இருபத்தஞ்சி ரூபா போட்டு கொடுப்போம்னா நாங்கள் போட்டு கொடுப்போம், அவ்வளோதான்.
ம் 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 ஆ ஆ இல்லை, பழமாக வாங்கினா எவ்வளோ?
பழமா அதாங்க கேஜி வந்து ஒரு
ஒரு ஒரு ஆ அதுவும் கேஜி தானா இல்லை பழமாக விற்றுருக்கோம்?
எல்லாமே கேஜி தாங்க.
ஒரு பழத்தில் எத்தனை ஒரு பழம் எத்தனை கிலோ இருக்கோ அந்த அது காசு.
எத்தனை கேஜி வரும்? ஆமாம் ஆமாம்,
ஒரு பழமாக எவ்வளோன்னு காசுலாம் கொடுக்க மாட்டீங்க?
அதெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஒரு கேஜி அப்படியே ஒரு பழத்தை தூக்கி வச்சா இத்தனை கிலோ வருதுன்னா அதுக்கு தகுந்தபடி காசை நாங்கள் முப்பது ரூபா சொல்லுவோம்.
ஆ ஆ ம்
சரி பார்த்து போடுப்போம்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போடுவோம், அவ்வளோதான்.
சரி சரி.
ஒரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணி போடுவோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்து மகிபாலன்.
சரி, அது உங்கள் ஒய்ஃபா?
ஆமாங்க.
அவங்க பேர் என்ன?
அவங்க பேர் வெண்ணிலா.
வெண்ணிலா. ஆ நல்லா தான் இருக்குது.
ஏய் ஒன்று தான் கேட்குறாங்க, அவங்க பேர் வெண்ணிலா.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
சரிங்க.
சரி, உங்கள் பசங்க பேர் என்ன?
என் பசங்க பேர் வந்து மகாலட்சுமி ஒருத்தங்க, கீர்த்திகா, அதுக்கு வந்து நிதிஷ்குமார் ஒருத்தங்க, மிதன்ராஜ்.
ஆ ம் ஆ சரி சரி சரி. அப்புறம் வேறு என்ன? பக்கத்தில் பக்கத்தில் கடை போட்டுப்பாங்களா?
ஆமாம், பக்கத்து பக்கத்து கடை, அவங்களும் கடை போட்டிருக்காங்க. அவங்களும் எங்களை மாதிரியே தான்.
ஆ ஆ.
அப்போ பக்கத்து பக்கத்தில் இருந்தால் வியாபாரம் வந்துட்டு உங்களுக்கு டல் அடிக்காதா?
அப்புறம் என்னக்கா பண்ண முடியும்? இடம் இல்லை, அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஆ, ஒருத்தர் ஒருத்தர் பாதுகாப்புக்கு.
எது ஆமாம், பாதுகாப்பு ஒரு பேச்சு துணைக்கு எதனா ஒன்று அவங்க கேட்பாங்க, அவங்களுக்கு ஒன்றுனா நான் ஓடி போய் கேட்பேன், அவ்வளோதான்.
ம் ம் சரி.
அவர் பார்க்க பக்கத்து வீடு, நாங்கள் இந்த கொரப்பழ நாங்கள்.
ஆ, சரி, நீ இது என்னவோ கேட்கணும்னு நினச்சேனே, என்னது அது?
ஏங்க
ரோட்லேயே இருக்கிறீங்களே, இந்த இந்த மழை வெயில் எல்லாம் அதெல்லாம் எப்படி?
எல்லாமே பார்த்துக்க வேண்டியது தான், எல்லாத்துக்கும் பார்த்துக்க வேண்டியது தான்.
எல்லாத்தையும் பார்த்துக்கணும். ஆ, இப்போ சீசன் இருக்கிறதுனால இந்த இது பழம் விற்கிறீங்க.
ஆமாம், அப்புறம் எதனா காட்டு வேலைக்கு தான் போவோம்.
சீசன் முடிஞ்ச பிறகு என்ன வேலை பண்ணுவீங்க? காட்டு வேலைக்கு தான்.
காட்டு வேலைக்கு போயிட்டு மடப்பட்டு மடப்பட்டு
இது என்ன ஊருன்னு சொன்னீங்க? படப்பட்டை. மடப்பட்டு எந்த இடம்?
இது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் சேர்த்திக்க.
விழுப்புரத்துலையா? ஓகே ஓகே.
ஆமாம், அடுத்தது விழுப்புரம், இது விழுப்புரம் மாவட்டத்தில் சேர்த்திக்க.
ஆஹா, சரி சரி. அப்புறம் உங்கள் ஒய்ஃப் எல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்களா? உங்கள் உங்க ஆ
ஆ இப்போ சமைச்சு இப்போ போயிட்டு இப்போ நாங்கள் போய்ட்டு கடையெல்லாம் கட்டிட்டு போய்ட்டு சாப்பாடு இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டு வந்து அங்கே வந்து படுத்துக்குவோம்.
திருப்பி இங்கேயே வந்து படுத்துப்பீங்க.
ஆமாம், இங்கேயே வந்து படுத்துக்குவோம்.
ஆ சரி சரி, ஓகே. எல்லாம் நன்றி. உங்களுக்கு நிறைய வியாபாரம் ஆகட்டும்.
ஆ சரிக்கா,
நல்லா பசங்களை படிக்க வைங்க, நல்லபடியாக இருங்க.
சரிக்கா,
நல்லா வியாபாரம் ஆகட்டும். அடுத்த வருஷம் வரும்போது பார்க்குறேன்.
சரிக்கா, ஓகேக்கா,
ஓகே, எங்களால் முடிஞ்ச உதவி.
சரிக்கா, ஆ சரி
சரியா? ஓகே ஓகே, பாய் சொல்லு.
சரி.
அந்த.